நியாயமா உலக நாயகா? நடிப்பு தான் உங்கள் தொழில், பட் சந்திரமுகியாவே மாறிட்டன்ற மாதிரி நடிப்பையே வாழ்க்கையாகிட்டீங்களே. மையம் மையம்னு உருட்டிட்டு டார்ச் லைட்லாம் காட்டி உதார விட்டுட்டு கடைசியில் உதயநிதிக்கு டார்ச் அடிக்கவா கட்சி ஆரம்பிச்சிங்க? தயவு செஞ்சு கட்சியை இழுத்து மூடிட்டு இனிமேல் டைரெக்டாக சூரியனுக்கே டார்ச் அடிங்க ப்ளீஸ். பாவம் உங்களை நம்பி வந்த மையம் குஞ்சுகள்ஸ். இதுக்கு விஜய் 1000 மடங்கு பரவாயில்ல. உங்களை சொல்லி குத்தம் இல்லை, நீங்களும் குச்சி விட்டு ஆட்டிடலாம்னு தான் நினச்சிங்க. பட் அரசியல் உங்களுக்கே இப்படி மையத்தில் நடு சென்டரில் குச்சி விட்டு ஆட்டிடுச்சு பாருங்க. என்னவோ போங்க, இனிமே புரியாத மாதிரி பேசியே தான் காலத்தை ஓட்டியாகணும். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க நாயக்கரே. தெரியாமல் தக் லைஃப்னு ஒரு படம் எடுத்தீங்க, பட் படம் ஓடிச்சோ இல்லையோ உங்கள் லைஃப் தக் லைஃபாக நல்லா தான் இருக்குது.
தமிழ் சினிமாவின் உச்ச நடிகராக இருப்பவர் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள். தன் நடிப்பு திறமையால் உலகமெங்கும் நன்கு அறியப்பட்டவர். சினிமாவையும் தாண்டி அரசியலில் ஆர்வம் காட்டி வந்த இவர் மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தொடங்கினார். அரசியல் வாழ்க்கையின் ஆரம்பத்தில் ஆளும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசி வந்த இவர் அதன் பின் நாளடைவில் திமுக அரசுடன் கைகோர்த்து கூட்டணி அமைத்தார். தற்போது எம்பியான கமல்ஹாசன் அவர்கள் சினிமாவை விட அரசியலில் ஆர்வம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஒரு நபர் வெளியிட்டுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் சுற்றி வருகிறது. அதில் அவர் திமுக அரசை கடுமையாக எதிர்த்து ரிமோட்டை எல்லாம் தூக்கி எறிந்து பேசிய கமல்ஹாசன் அவர்கள் தற்போது அதே திமுக அரசுடன் கூட்டணி வைத்தது எப்படி என்ற கேள்வியையும், மேலும் கமல்ஹாசன் அவர்களை விட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் 1000 மடங்கு மேல் என பேசியுள்ளார். அதேபோல் தெரியாமல் தக் லைஃப் என்ற படத்தை எடுத்தீர்கள், அந்த படம் நன்றாக ஓடிச்சோ இல்லையோ, ஆனா உங்க லைஃபை இப்ப தக் லைஃப் படம் மாதிரி ஆயிடுச்சு என அவர் தெரிவித்துள்ளார்.